அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பொதுமடங்கில் சிறியது சிறியதை எப்படி காண்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பொதுமடங்கில் சிறியதை காண்கிறோன்னு சொன்னால் முதல் நமக்கு முதன்மை எண்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். முதன்மை எண்கள் எதுன்னு சொன்னால் ரெண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு இப்படி போய்கிட்டு இருக்கும். அப்போ முதன்மை எண்கள்னு சொல்லக்குள்ள வந்து இந்த இப்போ ரெண்டை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ரெண்டை வந்து ரெண்டால் பிரிக்கலாம், அதே நேரத்தில் ஒன்றால் பிரிக்கலாம், வேறு எந்த இலக்கத்தாலும் பிரிக்கலாது. அந்த மாதிரி அஞ்சை எடுத்துக்கிட்டாலும் அஞ்சு அஞ்சால் பிரிக்கலாம், மற்றபடி ஒன்றால் பிரிக்கலாம், வேறு எந்த இலக்கத்தாலும் பிரிக்கலாது. இந்த மாதிரி பதினொன்று எடுத்துக்கிட்டாலும் பதிமூணு, பதினேழு எந்த இலக்கத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றால் பிரிக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் அதே இலக்கத்தால் பிரிக்கலாம். அந்த மாதிரி ஒன்றாலையும் அதே இலக்கத்தாலையும் மட்டும் பிரிக்கக்கூடிய எண்கள் தான் முதன்மை எண்கள்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தா பத்தொம்பது வரும், அதுக்கடுத்து இருபத்தொம்போது, அப்படி இருக்கும் முப்பத்தொன்று. இதெல்லாம் வந்து முதன்மை எண்கள். சரிதானே? போமாசி காண்றது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஆறு, ரெண்டு, ஒரு பதினஞ்சு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுமே. இப்போ இதுக்கு எப்படி போமாசி காண்றது அப்படின்னா இதை முதல் எழுதுவோம். ஆறு, ரெண்டு, பதினஞ்சு. இப்போ முதலாவது முதன்மை என்னென்னது ரெண்டு. இப்போ இது ரெண்டால் இதில் ஏதாவது ஒரு இலக்கத்தையாவது பிரிக்கலுமான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா இந்த ஆறையும் பிரிக்கலாம், ரெண்டையும் பிரிக்கலாம். அப்போ அந்த ரெண்டால் பிரிக்கணும், அதாவது மீதி வராமல். இப்போ ஆறு ரெண்டு மூன்று முறை, ரெண்டு ரெண்டு ஒரு முறை, பதினஞ்சு அப்படியே வரும். அடுத்து மறு இப்போ ரெண்டால் பிரிக்க இயலாது. அடுத்த முதன்மை என்னது மூன்று. இப்போ மூன்றால் பிரிக்கணுமான்னு பார்க்கணும். மூன்றால் பிரித்தா ஒரு முறை ஒரு முறை பதினஞ்சு. இப்போ அடுத்து மூன்றால் பிரிக்கலுமான்னு பார்க்கணும். பிரித்தா பதினஞ்சு பிரிக்கலாம். ஒன்று கமா ஒன்று கமா அஞ்சு. இப்போ அடுத்து மூன்றால் பிரிக்கலுமா? பிரிக்க இயலாது. அப்போ அஞ்சால் அடுத்த முதன்மையான அஞ்சு, அஞ்சால் பிரிக்கலாம். ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று. இப்போ என்ன செய்யணும் கேட்டால் இந்த ரெண்டு மூணு மூணு அஞ்சு இதை அப்படியே பெருக்கணும். பெருக்குனா ரெண்டு ரெண்டு தர மூணு தர ரெண்டு தர மூணு தர மூணு தர அஞ்சு. பெருக்குனா ஈர் மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு அஞ்சு பதினெட்டு அஞ்சாறு பெருக்குனா ஐயர் நாற்பது சைபர் மிச்சம் நாலு, ஓரஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது தொண்ணூறு. ஈர் மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டோட அஞ்சு பெருக்குனா ஐயர் நாற்பது சைபர் மிச்சம் நாலு, ஒரு அஞ்சு நாலு ஒம்பது தொண்ணூறு.
அப்போ இதுக்குள்ளே பொது போ மாசி என்னது? போ ம சி பொது மடங்கு சிறியது வந்து தொண்ணூறு. புரிஞ்சா? ரைட். அடுத்து இன்னொரு கணக்கு ஒன்று நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு, ஒரு பதினெட்டு, ஒரு ஏழு இப்படி வச்சுக்கொள்வோமே. இந்த எண்ணுக்கு போமாசி நாங்கள் பார்க்க போகிறோம். பார்ப்போம். இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, ஏழு. இப்போ முதலாம் முதமே ரெண்டு, ரெண்டால் பிரிக்கலுமா? பிரிக்கலும். பதினொன்று, இங்கே ஒம்பது, இங்கே ஏழு. அடுத்து பார்த்தா மூன்றால் பிரிக்கலும். ரெண்டால் பிரிக்கிறதுக்கு இல்லை. அடுத்து ரெண்டால் பிரிக்க வேண்டாம், மறுபடியும் பிரிக்கணும். அப்போ ரெண்டால் பிரிக்கிறதுக்கு இல்லை. அடுத்து மூணால் பிரிக்கிறோம். பதினொன்று, ஒம்பது வந்து மூன்று முறை ஏழு. பிரிக்க இல்லைன்னு சொன்னால் அப்படியே போட்டுருவோம் நம்ம. அடுத்து மூன்றால் பிரிக்குள்ளே பதினொன்று, மூணில் மூணு ஒரு முறை ஏழு. அடுத்து பிரித்தா அடுத்த முதன்மைன்னா அஞ்சு, அஞ்சால் பிரிக்கிறதுக்குக்கா இல்லை, அப்போ ஏழு. பதினொன்று, ஒன்று, ஒன்று. அடுத்து பதினொன்றில் பிரித்தா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று. இதை அவ்வளோத்தையும் பெருக்கணும். ரெண்டு தர மூணு தர மூணு தர ஏழு தர பதினொன்று. இப்போ ஈர் மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டோட ஏழு பெருக்குனா எட்டு ஏழு ஐம்பத்தாறுக்கு ஆறு மிச்சம் அஞ்சு, ஒரு ஏழு ஏழு, ஏழு அஞ்சு பன்னிரெண்டு. அதோட மறு பதினொன்று பெருக்கிறோம். ஆறு பதினொன்று அறுபத்தாறுக்கு ஆறு மீதி ஆறு, ஈரு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு ஆறும் இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று, பதினொன்று ரெண்டும் பதி மூணு. அப்போ இந்த மூன்று இலக்கத்துக்கான போமாசி என்னது? போ ம சி சமன் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இப்போ அடுத்து நாங்கள் அடுத்து நாங்கள் எக்ஸ் ஒய் வந்தால் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னே தெரிஞ்சுக்கணும். இப்போ எக்ஸ் வர்க்கம்னா என்னது? எக்ஸ் தர எக்ஸ். அது மாதிரி எக்ஸ் கணம்னு சொன்னால் எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ். சரி, எக்ஸின் ஐந்தாம் அடுக்குனா என்னது? எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் தர ரெண்டு மூணு நாலு தர எக்ஸ், அதுதானே. இப்போது ஒரு எக்ஸ் வர்க்கத்தை ஒரு எக்ஸால் பிரிக்கிறோன்னு வச்சுக்கொள்ளுமே. இது எப்படி செய்யறேன்னு கேட்டால் எக்ஸ் தர எக்ஸ், எக்ஸ் வர்க்கம்னா எக்ஸ் தர எக்ஸு, அடுத்து கீழே எக்ஸு. இப்போ இந்த எக்ஸை இந்த எக்ஸை விட்டுப்பட்டால் மீதி என்னது? எக்ஸ். புரியுது தானே? அந்த மாதிரி ஒரு ஒய்யின் நாலாம் அடுக்கை பிரிக்கிறோம் ஒய்யின் ரெண்டாம் அடுக்கால் அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ இது சமன் என்னது? ஒய் தர ஒய் தர ஒய் தர ஒய், கீழே ஒய் தர ஒய். இப்போ இதை இதையும் சுருக்கலாம், இதை இதையும் சுருக்கலாம். ஒய்யையும் ஒய்யையும் பெருக்குனா ஒய் வர்க்கம். சரிதானே? இது தெரிஞ்சிருக்கும் நமக்கு. இப்போ அடுத்து நாங்கள் ஒரு இலக்கம் ஒரு நாலு எக்ஸ் வர்க்கம் கமா மூன்று எக்ஸ் ஒய் ஒரு ஒய் வர்க்கம்னு வச்சுக்கொள்ளுமே. இதுக்கு போமாசி காங்கிறது எப்படி போமாசி காங்கிறதுன்னு சொல்லி பார்ப்போமா? நாலு எக்ஸ் வர்க்கம் கமா மூன்று எக்ஸ் ஒய் கமா ஒய் வர்க்கம், இது அப்படியே எழுதுகிறோம். அடுத்து இப்போ பிரிக்கணும். பிரித்தா அதே மாதிரி முதன்மை ரெண்டால் பிரிக்கலுமா? பிரிக்கலும். ரெண்டில் நாலு ரெண்டு ரெண்டு முறை எக்ஸ் வர்க்கம் அப்படியே வந்துடும். மூணு பிரிக்கிறது மூன்று எக்ஸ் ஒய் அப்படியே வரும். அடுத்து ஒய் வர்க்கம். அடுத்து மறுபடியும் ரெண்டால் பிரிக்கலும். பிரித்தா ரெண்டு ஒரு முறை வந்துடும். அப்போ எக்ஸ் வர்க்கம் கமா மூன்று எக்ஸ் ஒய் கமா ஒய் வர்க்கம். இப்போ அடுத்து எத்தனால பிரிக்கலாம்? மூன்றால் பிரிக்கலாம். எக்ஸ் வர்க்கம் மூணை பிரித்தா இங்கே மூணு மூணு வெட்டுப்பட்டால் எக்ஸ் ஒய் ஒய் வர்க்கம். அடுத்து என்ன செய்யலாம்? எக்ஸால் பிரிக்கலாம். எக்ஸால் பிரித்தா எக்ஸ் வர்க்கத்தை எக்ஸால் பிரித்தா என்ன வரும்? இப்போ எனக்கு எக்ஸ் வர்க்கத்தை எக்ஸால் பிரித்து விட்டால் எக்ஸ் தானே வருது. அந்த மா அதுக்காக தான் நான் சொல்லி காட்டினேன். அப்போ எக்ஸ் மிஞ்சும். இப்போ இங்கே எக்ஸ் எக்ஸ் வெட்டுப்பட்டும் ஒய் மிஞ்சும். இங்கே ஒய் வர்க்கம் அப்படியே இருக்கும். மறுபடியும் எக்ஸால் பிரித்தா எக்ஸ் எக்ஸ் வெட்டுப்பட்டு ஒன்று ஒய் அப்படியே வரும், ஒய் வர்க்கம் அப்படியே வரும். அடுத்து மறுக ஒய் மட்டும் இருக்குது, அது பிரித்தா ஒய் ஒன்று, ஒய்யை ஒய்யை சுருக்கி விட்டால் ஒன்று, ஒய் வர்க்கத்தை ஒய்யால் பிரித்து விட்டால் ஒய் மட்டும் வரும் மிஞ்சும்.
அடுத்து இப்போ ஒய்யால் பிரித்தா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று. சரிதானே? இது அப்படியே பெருக்கணும். ரெண்டு தர ரெண்டு தர மூணு தர எக்ஸ் தர எக்ஸ் தர ஒய் தர ஒய். சரிதானே? இப்போ ரெண்டாயிரம் ரெண்டையும் பெருக்குனா இரண்டு நாலு, நாலோட மூணு பெருக்குனா நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டோட எக்ஸை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸு, பன்னெண்டு எக்ஸோட எக்ஸை பெருக்கு பன்னெண்டு எக்ஸோட இன்னொரு எக்ஸை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம், பன்னெண்டு எக்ஸ் வர்க்கத்தோட ஒய்யை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய், பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய்யோட இன்னொரு ஒய்யை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய் வர்க்கம். சரிதானே? இதுக்கான விடை என்னது? போ ம சி சமன் பன்னிரெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய் வர்க்கம். பார்த்தீங்கன்னா இரண்டு நாலு, நாலோட மூணு பெருக்குனா நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டோட எக்ஸை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸு, பன்னெண்டு எக்ஸோட அடுத்து இன்னொரு எக்ஸை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம், அதோட ஒய்யை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய், அந்த பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய்யோட இன்னொரு ஒய்யை பெருக்குனா பன்னெண்டு எக்ஸ் வர்க்கம் ஒய் வர்க்கம். சரிதானே? இப்போ போமாசி பார்க்குறது வந்து நான் ரெண்டு பதிவாக தான் போட இருக்கேன். என்னென்னு கேட்டால் இதுக்கு அடுத்து வர பெ இன்னும் பெரிய கணக்குகள் எல்லாமே அதுக்கான பாடங்கள் கொஞ்சம் படிக்க இருக்குது. அந்த சிலபஸை முடித்தா தான் நமக்கு அந்த மாதிரி கணக்குகள் செய்ய இயலும். அப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் முடித்த பிற்பாடு பகுதி ரெண்டாக இதில் தொடர்ச்சியாக நான் தாரேன். சரிதானே? இதோடு இந்த பதிவை முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.